Hi friends, welcome to Kishaams Vlogs. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற ரெசிபி prawns ghee roast. ரொம்ப சிம்பிளாக ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டில் நீங்கள் செய்யணுன்னா கண்டிப்பாக இந்த கீ ரோஸ்ட்டை நீங்கள் செஞ்சு பாருங்கள். வெங்காயம், தக்காளி இப்படி எதுவுமே வேணாங்க. ரொம்ப சிம்பிளாகவும் இருக்கும், சூப்பராக இருக்கும். இப்போது இந்த ஒரு பீஸை என்னோடய பையனுக்கு கொடுக்குறேன். அவன் உங்களுக்கு ரிவ்யூ சொல்லுவான். எப்படிப்பா இருக்கு?
ஆ சூப்பராக இருக்குமா, நல்லா தான் இருக்குது. எனக்கு சீ ஃபுட்லேயே ரொம்ப பிடிச்ச சாப்பாடே ப்ரான்ஸ் தாங்க. அதனால எங்கள் அம்மா வந்து ஒரு கிலோ இல்லை எனக்கு தெரில நிறைய ப்ரான்ஸ் வச்சுட்டாங்க. பட் ஆனால் உண்மையிலேயே செம்ம டேஸ்ட்டுங்க. கீ ரோஸ்ட் வேறையா, எனக்கு கீ பிடிக்கும். பட் ஆனால் ப்ரான்ஸில் போட்டு சாப்பிடும்போது செம்மையாக இருக்குது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக இந்த கீ ரோஸ்ட்டை எப்படி செய்யலான்றதை வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம prawns ghee ரோஸ்ட்டுக்காக செய்ய வேண்டியது பார்த்துடலாமா? ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு பத்து மிளகாய் வத்தலை சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு சின்னதாக ஒரு குட்டி லெமன் சைஸ் அளவுக்கு புளி சேர்த்துக்கோங்க. ஒரு ஏழு முந்திரி பருப்பையும் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம ஊற வைக்க போகிறோம். அதுக்கு நல்லா கொதிக்கிற தண்ணியாக ஊற்றி ஊற வச்சிங்கன்னா சீக்கிரமாகவும் ஊறிடும். அது மூழ்கிற அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றினா போதும். இது நல்லா ஊறட்டும். அதுக்கப்புறம் நம்ம வறுக்க வேண்டியதெல்லாம் பார்த்துடலாம். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கோங்க. கடுகு ஒரு அரை டீஸ்பூன், மிளகு ஒரு டீஸ்பூன், ஜீரகமும் ஒரு டீஸ்பூன், முழு மல்லி ஒன்றரை டீஸ்பூன் போட்டுக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வறுத்துக்கலாம். எண்ணெயே ஊற்றாமல் ட்ரையாக தான் வறுக்க போகிறோம். பாருங்கள், நல்லா பொரிஞ்சு வருது. கறியிடக்கூடாது. இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சிடலாம். இப்போ பாருங்கள், நம்ம ஊற வச்ச மிளகாய் வத்தல், புளி எல்லாமே நல்லா ஊறிடுச்சு. இப்போ நம்ம அரைக்கலாம். ஒரு மிக்சி ஜாரை எடுத்துக்கோங்க. அதில் நம்ம ஊற வச்சதை எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். அந்த தண்ணி வந்து நம்ம அரைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதுலேயே ஒரு பத்து பூண்டு பல் எடுத்துக்கோங்க. அதையும் இதில் சேர்த்துக்கோங்க. நான் சின்ன சைஸ் பூண்டாக தான் சொல்லியிருக்கேன். அதுக்கப்புறம் நம்ம வறுத்து வச்சோம் இல்லையா, இது நல்லா ஆறிடுச்சு. இதையும் இதில் சேர்த்துடலாம். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா வலுவலுன்னு அரைச்சிட்டு வந்துடுங்க.
அடுத்ததாக நம்ம செய்ய வேண்டியது பார்த்திங்கன்னா ப்ரான்ஸ் எடுத்துக்கணும். நான் இன்றைக்கி ஒரு கிலோ அளவுக்கு ப்ரான்ஸை எடுத்திருக்கேன். நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நம்மளுக்கு எப்போவுமே ஒரு கிலோ ப்ரான்ஸ் வாங்கினோன்னா நம்மளுக்கு கிடைக்கிறது எப்படியுமே ஒரு அறநூறு கிராம் அளவு தான் கிடைக்கும். ஸோ வாஷ் பண்ணதுக்கப்புறம் இதோட அளவு பார்த்திங்கன்னா எனக்கு ஒரு அறநூறு கிராம் இருக்குது. இப்போ இதில் ஒரு முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த உப்பும் மஞ்சள் வந்து எல்லா ப்ரான்ஸ்லேயுமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு பத்து நிமிஷம் மட்டும் இந்த உப்பு மஞ்சளோட இந்த ப்ரான்ஸ் நல்லா ஊறட்டுங்க. இப்போ பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இந்த ப்ரான்ஸை நான் கடாயில் போட்டுக்கோங்க. தண்ணி எதுவுமே ஊற்ற வேணாம். எப்பவுமே நம்மளுக்கு ப்ரான்ஸில் நிறைய தண்ணி வரும் இல்லையா? இதை வந்து நம்ம ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட்டுக்கு மட்டும் நம்ம வேக வைக்கணுங்க. இப்போ பாருங்கள், நம்ம தண்ணியே ஊற்றலை. ப்ரான்ஸ்லேருந்து தண்ணி எவ்வளோ வந்துருக்கு பார்த்தீங்களா? ஸோ இது இன்னும் கொஞ்சம் நேரம் நம்ம ரெண்டு நிமிஷத்துக்கு திருப்பி திருப்பி போட்டிங்கன்னா ஃபிஃப்டி பர்சன்ட் நல்லா குக் ஆயிரும். ப்ரான்ஸில் எப்போவுமே பார்த்தீங்கன்னா குக்கிங் டைம் ரொம்பவே முக்கியங்க. ஓவர் குக் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஒரு மாதிரி ரப்பருமே ஆயிரும். அதனால் டைமிங் மட்டும் கரெக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணணும். இப்போ நம்ம ஃபிஃப்டி பர்சன்ட் வேக வச்சிடறோம். அதுக்கப்புறம் நம்ம ரோஸ்ட் பண்ணும்போது ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் வேக வைப்போம். ஸோ கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், ஃபிஃப்டி பர்சன்ட் வெந்துருச்சு. நான் இப்போ இதை ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ நீங்கள் ஒரு பேன் எடுத்துக்கோங்க. அதில் நான் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் நிரம்ப கீ சேர்த்துக்கோங்க. இந்த எண்ணெயும் கீயும் நல்லா வந்து காஞ்சதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சோம் இல்லையா மசாலா, அதை இப்போ சேர்த்துடலாம். இப்போ இந்த மசாலா வந்து நல்லா வந்து அதோட பச்சை வடையெல்லாம் போகணுங்க. ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் மட்டும் போகிற அளவுக்கு இந்த எண்ணெயிலையும் நெய்யிலையும் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ பாருங்க, நம்மளுடைய மசாலா எல்லாமே நல்லா பச்சை வடை எல்லாம் ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் வரைக்கும் போயிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் அளவுக்கு வேக வச்சோம் இல்லையா ப்ரான்ஸு, அதை இப்போ சேர்த்துடலாம். அந்த தண்ணியோடவே சேர்த்துருங்க. இப்போ இந்த மசாலா எல்லாமே இந்த ப்ரான்ஸோட நல்லா மிக்ஸ் ஆகி நம்மளுக்கு நல்லா அந்த ஃப்ரை பக்குவத்தில் வர வரைக்கும் நம்ம ஹை ஃப்ளேமில் கிண்டி விடணுங்க.
இப்போ இதில் உப்போட அளவு கரெக்டாக இருக்கான்னு நீங்கள் செக் பண்ணிக்கணும். ஏன்னா நம்ம ப்ரான்ஸில் மட்டும்தான் ஊற வைக்கும் போது உப்பு போட்டோம், மசாலாவில் உப்பு போடலை. அதனால உப்பு மட்டும் தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் சேர்த்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், நம்மளுடைய prawns ghee roast ready ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு வந்துருங்க. மேக்ஸிமம் ஃபைவ் டு டென் மினிட்ஸ்லையே பார்த்தீங்களா, எண்ணெய் நெய் எல்லாம் கரெக்டான பக்குவத்தில் அந்த மசாலா எல்லாம் சேர்ந்து சூப்பராக நம்மளுடைய கீ ரோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. இப்போது கடைசியாக நான் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் பெப்பரை மேலாப்பில் நான் தூவி விட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூள். இது கடைசியாக சேர்க்கும் போது அந்த ஃப்ளேவர் ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்கள். அப்புறம் இறக்கும் போது கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி இறக்கிட்டோம்னா சூப்பரான prawns ghee roast ready ஆயிடுச்சு. கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸை சொல்லுங்கள். அப்படியே எங்களுடைய கிசாம் சேனலையும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.